அன்பான கடகராசி நேயர்களே, இந்த பதிவோடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகணும். இன்னைக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு என்ன வழி, இன்னைக்கு எந்த பிரச்சனையில நாம இருந்தாலும் அதை சால்வ் பண்றதுக்கு என்ன வழி, அதான் இந்த பதிவுடைய நோக்கம். தொடர்ந்து பாருங்க கடகராசிக்காரர்களே. அதாவது முதல்ல இதை ஒரு பாட்டு ரூபத்துல நான் சொல்லிடுறேன். நீங்க யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன, அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சா நமக்கு பிளான் ஓவர், சக்சஸ்ஃபுல் பிளான் கிடைக்கும். கடகம் சந்திர பகவானுடைய ஆட்சி பெற்றவர்கள், நல்லதையும் கெட்டதையும் தீர்மானம் செய்யக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அது பூசமா இருக்கட்டும், ஆயில்யமா இருக்கட்டும், புனர்பூசமா இருக்கட்டும், நல்லதையும் கெட்டதையும் தீர்மானம் செய்பவர்கள். ரொம்ப எளிமையா சொல்லலாம், இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய நேரம் ஒரு மறுமலர்ச்சி நேரம். மறுமலர்ச்சி, மீண்டும் ஒரு பிறப்பு. கடகத்துக்கு என்னைக்குமே ஒரு கர்வம் இருக்கும். உண்மையா பொய்யா சொல்லுங்களேன் பார்ப்போம். கடகத்திற்கு என்னைக்குமே ஒரு கர்வம் இருக்கும். எப்படி தெரியுமா? மற்றவர்களை மாதிரி கர்வம் இல்லை, இது நல்ல கர்வம். கர்வத்திலேயே நல்ல கர்வம் இருக்கோ? ஆமா, அது நம்மளை வாழ வைக்கிற கர்வம். அசையும் பொருளில் இசையும் நானே. எப்படி? அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே. ஆடும் கலையின் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, என்னிசை நின்றால் அடங்கும் உலகே. நல்ல கவனிங்க, இந்த கடகத்துடைய இது ஆணவம் சொல்ல முடியாது, அவங்களுடைய கிரிப்பு, அவங்களுடைய கட்ஸு, எல்லா பொருளையும் இருப்பாங்க. இசையை பார்த்தாலும் அவங்க இசைக்கக்கூடியவர்கள், அவங்க இறை சுரூபம். இந்த இசை இறைவனுடைய பாட்டு தான் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது கடகத்தை பார்த்தாலே. அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. எப்படி அந்த பாட்டு பார்த்துருக்கீங்களா? திருவிளையாடல் படத்துல நான் அப்படியே நிற்பார் பகவான், அப்படியே உட்காந்துருப்பார். அதாவது சிவாஜி கணேசன் உங்க பார்வையில.
புரியுதுங்களா? நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா. அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா. அதாவதுங்க, இந்த பாட்டுக்கு கடகத்துக்கு என்னங்க சம்பந்தம்? இவர் யார் என்னமோ பாட்டா படின்னு இருக்கிறார். இல்லை, இதுக்கு சம்பந்தம் இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இதை உள்ளார்ந்து பார்த்தால் சம்மந்தம் இருக்கு. உங்க வீட்டுல உங்களுக்கு பிடிக்காம ஒரு விஷயம் நடந்தா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த காரியம் சக்சஸ் ஆகுமா ஆகாதா? யோசிங்க. அதான் நான் சொன்னேன், நான் அசைந்தால் அசையும் உலகம் எல்லாமே. இந்த வார்த்தை எப்படின்னா, கடகத்துக்கு எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்னா, ஒரு வீட்டோடைய நிம்மதியையும் துன்பத்தையும் கொண்டு வரக்கூடியது இந்த கடகராசி. அது வீடாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், மாவட்டமாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும். இந்த கடகராசிக்காரர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, இந்த கடகராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருந்தாலும் சரி, மருத்துவத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்க வக்கீலா இருந்தாலும் சரி, ஜட்ஜா இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, நீங்க நினைச்சீங்கன்னா மட்டும்தான் அந்த இடம் செழிப்பாயிரும். ஏன்னா உங்களை மற்றவர்கள் அந்த அளவுக்கு தான் வைத்துக்கணும். நீங்க ரொம்ப எதிர்பார்க்கிறவர்கள் கிடையாது. ஆனா உங்களுக்கு சிரமமா ஒருத்தவங்க நினைச்சிட்டாங்கன்னா, நீங்க ஒண்ணும் இல்லை, காலையில ஆறு மணிக்கு எழுந்திருக்கணும்னு படுத்து தூங்குனீங்கன்னா ஆறு மணிக்கு எழுந்துருவீங்க. அதனால வீடே மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு ஒரு பயலுக்கும் ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஒன்பது மணிக்கு ரெஸ்ட் போடுறா, சுவிட்ச் ஆஃப்டா பண்றா செல்ல அப்படின்னா முடிஞ்சு போச்சு. வீடு ரணகலம் ஆயிடும், எல்லாருடைய லைஃபும் மாறிவிடும். அதான் நான் சொன்னேன், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்னா. ஏன்னா சிவ அருள் கண்டிப்பாக உண்டுங்க இந்த கடகத்திற்கு. கோபம், ராஜகோபம் கண்டிப்பா உண்டு. சிவ கோபம், சிவனுக்கு கோபம் வரும் பாருங்க, அவருக்கு வர்ற மாதிரிலாம் கோபம். அதனாலதான் அவர் ஏன் அப்படியே இருக்காருன்னா, அவர் கோபம் வந்ததுன்னா கண்ணை நெற்றி கண்ணை தான் திறப்பார், வேற எதுவும் கிடையாது. நம்மள இப்படி இப்படிலாம் முழிச்சு முழிச்சு பார்க்கணும், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. கண்ணன் நம்மளோட சிவபெருமான் நெற்றி கண் தான். அதே மாதிரிதான் கடகராசிக்கு கோபம் வந்தா நெற்றி கண் தான். அதுல இருந்து வரக்கூடிய தீ பொறி பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தைனே தெரியாது. ஒரு பத்து நாள் கழிச்சு திருப்பி கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நானா பேசினேன், பா பயங்கரமா பேசியிருக்கிறேன்ப்பா, எனக்கே தெரியுது. சரி விடு விடு விடு, நான் என்ன சும்மாவா பேசியிருக்க போறேன், நீ நடந்திருப்ப அதனால நான் பேசியிருக்கேன் அப்படின்னு கரெக்டா ஒரு வார்த்தை. கடகராசிக்காரர்கள் மட்டும் கனவில் வாழக்கூடியவர்கள் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அப்படிப்பட்ட அந்த கடகராசிக்கு இப்ப இருக்கிற ஒரு மாற்றம், இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னா, நாம எங்கேயோ தோத்துருவோமோ, ஏன் நமக்கு இப்போ இந்த லைஃப் ஸ்தம்பிச்சு நிற்கிது? நம்ம நல்லா வந்துக்கிட்டு இருந்தோமே, திடீர்னு ஏன் நமக்கு வந்து ஒரு ஸ்டக் ஆகுது? இந்த ராகு பயிற்சிங்கிறாங்க, கேது பயிற்சிங்கிறாங்க, சனி பயிற்சிங்கிறாங்க, குரு பயிற்சிங்கிறாங்க. ஏன் ஒண்ணுமே, ஏன் என்ன ஆச்சு? ஒண்ணுமே இல்லை ராஜா, பயப்படாத. சிவ அருள் இருக்கு, அதனால சிவசக்தி அருள் இருக்கு. சிவசக்தி நீ அசையலைன்னா இந்த உலகமே அசையாது ராஜா. அதனால உன் உன்னால மட்டும்தான் பல பேரோட சந்தோஷம் இருக்கு. அதனால உன்னை சந்தோஷப்படுத்துறது இறைவனுடைய பிளான். அவர் சந்தோஷப்படுத்தணும், கடமை. ஆனா என்ன சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் நீங்க தப்பான வழியில பயணம் பண்ணிடாதீங்கன்னு சொல்றாரு பகவான். யாராவது உங்களை மிஸ்மரிசம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு, மேனிப்புலேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க மற்றவர்கள் பக்கம் போய்விடாதீர்கள், மற்றவர்களுடைய பேச்சுக்கு நீங்க தலையாட்டாதீர்கள். இவ்வளவுதான் கடகராசி. இதை இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா நீங்க முழு வெற்றியை பெற முடியும். மற்றவர்கள் பேச்சை தலையாட்டக்கூடாது. கடகத்துக்கு நான் அன்பு ரெக்யூஸ்டா இப்ப நான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இசையாகவும் நீங்க இருக்கீங்க, கலையாகவும் இருக்கீங்க, எல்லாத்தோட இயக்கமாகவும் இருக்கீங்க. நீங்க இருக்கிற இடம் செழிப்பு உண்டாக்கும், சொல்வாக்கு செல்வாக்கு உண்டாக்கக்கூடிய இடம். நீங்க வந்து உங்க வாழ்க்கையை அடிமையாக்கிடக்கூடாது. உங்களை மற்றவங்க அடிமையாக்குறதுக்கு தான் முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சிகளை இப்ப தவிடுபடியாக்கணும் கடகராசிக்காரர்களே. அதனால ஒரு சில காரியம் நடக்கலையா கவலைப்படாதீங்க. கடவுளே எனக்கு தெரியுது நீ எதுக்கு இதை நடத்தி கொடுக்க மாட்டேன்னு. நீ நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிற ராஜா, அதனால நீ நடத்த மாட்டேங்கிற. சரி நடத்தி கொடு, எப்போ எனக்கு அது நல்லது நேரம் வருதோ அப்ப பண்ணு அப்படின்னு விட்டுட்டு போங்க. கண்டிப்பா உங்களை பின்னாடி தேடி பகவான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதான் கடகத்துக்கு உள்ள நேரம். இதை அதை விட்டுட்டு இப்ப ஏதாவது போய் அந்த பரிகாரம் பண்றேன், இந்த பரிகாரம் பண்றேன், இல்ல மனசை விட்டுட்டேன், இந்த சோகமா ஸ்டேட்டஸ் போடுறது, Whatsapp ல ஸ்டேட்டஸ், உங்க வீட்டுல ஸ்டேட்டஸ் இந்த சொல்லுவாங்க பாத்தீங்களா, எங்கே செல்லும் இந்த பாதை, இதெல்லாம் இப்ப வேணாம், இதெல்லாம் இப்ப வேணாம். அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த பதிவு வந்து எப்படின்னா சோகத்துக்கு கொண்டு போறதுக்கான பதிவு இல்லை. நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறாஜா. நீ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். இன்னைக்கு இருக்கிற உன்னுடைய கடன் பிரச்சனையா இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், கவலையா இருக்கட்டும், ஒரு விஷயம் நடக்கலைங்கிறதா இருக்கட்டும், உன்னை ஒருத்தவங்க புறம் தள்ளிட்டாங்கிறதா இருக்கட்டும், கெட்ட பேர் வரதாக இருக்கட்டும், அவ பேர் வந்துகிட்டே இருக்கப்பா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, ஏன் நம்மளை யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரக்கூடிய காலம்.
அதான் நான் சொன்னேன், இந்த பாட்டை ஏன் பாட்டு பாட்டு பாட்டும் நானே பாவமும் நான். பாவம்னா அதாவது பாவம், பாவம் இல்லை, பாவமும் நானே பாடும் உனை நான் பாட வைப்பேன். சிவபெருமானை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுங்க, உமா மகேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ காலத்துல உமா மகேஸ்வரர் வழிபாடை கடகராசிக்காரர்கள் தொடர்ந்து செய்யுங்க. இந்த வருஷம் சஷ்டி விரதம் கடகராசி இருக்கணும். உங்களுக்கு will power இல்லைன்னு நினைச்சிட்டாங்க நிறைய பேரு. உங்களுக்கு will power இருக்கு, நீங்க ஒரு நிலையில இருக்க முடியாதுன்னு நினைச்சிட்டாங்க. ஒரு நிலையில நாம் இருக்க போறோம், ஜெயிக்க போறோம். எனக்கே ஒரு திமிரு வருது கடகத்தை பத்தி பேசும்போது, எனக்கே ஒரு திமிரு வருது. அப்படின்னா என்ன? கடகம் என்ன சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதான் நான் சொன்னேன், பாட்டும் நானே பாவம் நானே. பாவம்னா என்ன? சிரிக்கிறது, பேசுறது, அழறது, எல்லா பாவமும் இங்க வரும். நவரசமும் கலந்தவர்கள் கடகராசிக்காரர்கள், நவரசமும் கலந்தவர்கள். அப்படி உள்ளவங்களுக்கு எங்கங்க தோல்வி? இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது என்னன்னு கேக்குறீங்களா? இது தோல்வி இல்லை. நம்மள வந்து நம்ம அப்படியே கனவுல இருந்தோமா, நம்ம என்ன இப்படியே இருந்தா நம்மளால ஏன் மேலே ஏற முடியாது. மேலே ஏறுவதற்கு ஆண்டவன் போடுற ஆட்டம். ராஜா நீ இன்னும் கொஞ்சம் வேற வரணும், உன்னை வேற இடத்துக்கு கொண்டு வரணும், உன்னை உயர்த்த போறேன், நீ இன்னும் கொஞ்சம் ஆட்டத்தை மாத்து, ஒரே டிராமா போடாத அப்படின்னு சொல்ற இடம். எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, கோவத்தால எதையுமே சாதிக்க முடியாதுங்க. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னுவாங்க. இதை கடகம் புரிஞ்சுக்கணும். என்னைக்குமே நான் நினைக்கிறது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அன்பால மட்டும்தான் சாதிக்க முடியும். ஒருத்தவங்களை எதிர்த்து பேசுறது வேஸ்ட்டுங்க. அதே கொஞ்சம் இறங்கி பேசி பாருங்க, இந்த உலகம் உங்க கையில. எதிர்த்து பேசுவதால் பலன் இல்லை, இறங்கி பேசுவதால் ஏற்றம் உண்டு. இது கடகம் புரிந்து கொள்ள வேண்டும். மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் விராலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அந்த விராலி மஞ்சள்ல மாலை தொடுத்து கடகராசிக்காரர்கள் நல்ல கவனிங்க, விராலி மஞ்சளில் மாலை தொடுத்து கடகராசிக்காரர்கள் வராகிக்கு வழிபாடு பண்ணுங்க, மாலை போடுங்க. விராலி மஞ்சளில் மாலை தொடுத்து இருபத்தி ஏழு விராலி மஞ்சள், ஐம்பத்தி நாலு, நூத்தி எட்டு என்ன முடியுமோ அதை தொடுத்து வராகிக்கு மாலை போடுங்க. நிச்சயமா வளமான எதிர்காலம் உண்டு. பிரதோஷ காலத்தில் உமாமகேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. கடகராசிக்காரர்களே, இந்த பதிவு உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க, இந்த சந்தோஷம் நீங்க நினைச்சாதான் உங்க வீட்டுல சந்தோஷம் இருக்கும். நீங்க நினைச்சா ஃபுல்லா டைவர்ட் பண்ண முடியும். அதனால இப்ப எதுவும் தப்பான முடிவு எடுக்கவே வேண்டாம். யார் பேச்சையும் நீங்க கேட்டு அவங்களுக்கு கீழே இறங்கி போயிடாதீங்க.
யார் பேச்சாச்சும் கேட்டோம்னா ஒரு சார்பான முடிவாயிடும். இப்பதான் நம்ம யோசிச்சு செயல்படணும். மெஜாரிட்டி எந்த பக்கம் இருக்கோ அதுலேயே இப்ப செயல்படுங்க, உங்களுக்கு அது வெற்றி. நீங்க ஒரு கருத்தை எடுக்கிறீங்க, மைனாரிட்டியா மெஜாரிட்டியான்னு முதல்ல பாருங்க. சர்ச் நீங்க உங்க மனசுக்கு பாருங்க. இப்போ தண்ணி இருக்கு, அதை குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா குடிக்கலாமா வேணாமா அப்படின்னா குடிக்கலாமா அப்படின்னு கேட்கணும். சட்டசபையில சபாநாயகர் கேட்பார். ஆம் அப்படின்னு சொல்றோம் கை தூக்குங்க, ஆம் இல்லைன்னு சொல்றோம் கை தூக்குங்க. ஆம் என்பது அதிகமாக இருந்ததால் சட்டம் நிறைவேற்றப்பட்டது, முடிஞ்சு போச்சு. அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும் சட்டம். அஞ்சு நிமிஷமே அதிகம்தான். கடகராசி இப்ப அதை தான் செய்யணும். நீங்க சபாநாயகராக இருக்கணும். அவ்வப்போது உங்க மனசு சபாநாயகராக இருக்கணும். அதான் உங்க மனசு, அப்பதான் இது சக்சஸ் பண்ண முடியும். அடிக்கடி சபாநாயகரை உங்க மனசை கொண்டு வந்துருங்க. நான் செய்வது சரியா தவறா, சரின்னு அந்த பக்கம் கை தூக்க, செய்ய தப்புன்னு அந்த பக்கம் கை தூக்கணும். உங்க மனசு சொல்லும், இந்த பக்கம் ரைட்டு ரைட் அதிகமா இருக்கு, ரைட் ஓகே, பிளான் முடிஞ்சு, சக்சஸ். அதை விட்டுட்டு குழப்பத்தில் இருக்காதீங்க. உண்மையிலேயே குழப்பத்தில் இருக்கிறவங்க தனிமையை ரொம்ப விரும்புவோம். தனிமையை ரொம்ப விரும்புகிறவங்க அப்புறமா என்ன பண்ணுவோம், சோகமான பாட்டு கேட்போம். இன்னிலிருந்து கடகராசிக்காரர்கள் சோகமான பாட்டெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா இது நெருக்கடியான நேரம். இந்த நேரத்துல சோகம் உங்க வாழ்க்கைக்குள்ளேயே வரக்கூடாது. உங்களை பார்த்து எல்லாருமே நீ வரமாட்ட விளங்க மாட்டேன்னு கூட சொல்லுவான். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கீத்து இருக்குங்களா? கீத்து பார்த்துருப்பீங்க தென்னை மரத்துல. அந்த கீத்தை அந்த ஈர்க்குச்சின்னு சொல்லுவாங்க. அந்த கீத்துலேருந்து எடுப்பாங்க குச்சி. அதை விளக்கமாறா கட்டி தூக்கி ஓரம் கட்டி போட்டு போயிடுவாங்க. அதுக்காக அந்த தென்னங்கீத்து வந்து வருத்தப்பட்டு படுத்து தூங்காது. அது விளக்கமாறா கட்டினதுனால அந்த வீடே சுத்தமாகும். வாசல் சுத்தமானாதான் ஒருத்தன் வீட்டுக்குள்ளேயே போக முடியும். நீங்க இல்லைன்னா ஒரு வீட்டுல எதுவுமே நடக்காது. நம்ம விளக்கமாறா கூட இருப்போம், ஆனா நம்ம சுத்தம் படுத்துறோங்கிற எண்ணம் மட்டும் நமக்கு இருக்கணும். நான் இவ்வளவு சிறுமப்படுத்திருக்கேனே நினைச்சிடாதீங்க. அதுல உங்களை எவ்வளவு பெருமைப்படுத்திருக்கேன்னு பாருங்க, நினைச்சு பாருங்க. குப்பையா பத்து நாள் ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நான் புத்தாடையெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், ஆனா நீங்க குளிக்காம போடுங்க தம்பினா போட தெரியுமா? பிடிக்குமா? மற்றவர்களை சுத்தம் செய்யக்கூடிய பொருளாகவே கடகம் இருக்கும். அதனாலதான் சுற்றத்தார்களோட பகை அதிகமா வரும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் நீட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறான். கடக ராசிக்காரர்களுக்குன்னு செல்ஃபா எதுவுமே கிடையாதா? அவங்க சந்தோஷமே அவங்களுக்கு கிடையாதா? அவங்க பர்சனலா ஒரு சந்தோஷப்பட்டா அது பெரிய குற்றமா? இதெல்லாம் கேள்வியா உங்களுக்கு இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா சோகமா போகும்.
அது வந்து எப்படி சோகம் வரக்கூடாது. அதுல மெல்லிசையா அந்த நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டை கவனிங்க. இது சோகப்பாட்டு இல்லை. சோகத்தை கடந்து வெளியில வாங்க, மெல்லோடிய உள்ள வாங்க, மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கும் கடகராசிக்காரர்களே. ஆனா அதை விட்டுட்டு ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்ணம்மா ஏன் கண்ணம்மா அப்படிலாம் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, இதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் வேணாம்ப்பா. நமக்கு இன்னைக்கு வந்து உறவாக இறைவனே உங்களுக்கு இருக்கிறான், சிவனே இருக்கிறான். அந்த சிவ உருவம், அந்த உறவு போதும் உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு. இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். நாம அசையலைன்னா எதுவும் கிடைக்க வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அசைய ஆரம்பிக்கணும், வெற்றி உண்டாகும். நான் சொன்ன வழிபாடை செய்யுங்க, மஞ்சள் கட்டி போடுங்க, நீங்க நினைச்ச காரியம் நடக்கும், நினைச்ச காரியம் நடக்கும். ஒவ்வொரு மஞ்சள் கட்டும் போது நினைங்க, இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு நடக்கணும். அந்த காரியம் நடக்கும், நடக்கும் ராஜா, கண்டிப்பா நடக்கும். தெய்வ பலம் இருக்கு, நல்லது நடக்கும். நிச்சயமா சொல்றேன் கடகராசிக்காரர்களே, இந்த காலம் தொய்வான காலம் இல்லை, தோத்து போற காலம் இல்லை. நமக்கு வெற்றி பெறுவதற்கான அடுத்த படியை உயர்த்தக்கூடிய காலம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தோட கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, புது மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. வாழ்த்துக்கள். இசையை நிறைய கேளுங்க. வாழ்க வளமுடன்.